கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2/1/2026 வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன் பார்க்கலாம் வாங்க. மேசம் ராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வேலை விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்களே, பண வரவு சீராகும் இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்து பேச்சு வரலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை இன்று. மிதுனம் ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தொடர்திறன் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவி உண்டு. கடகம் ராசி அன்பர்களே, மன அமைதி தேவைப்படும் நாள். குடும்ப ஆதரவு கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. சிம்மம் ராசி அன்பர்களே, வேலை தொடர்பான பாராட்டுகள் கிடைக்கும். தலைமை திறன் வெளிப்படும் நாள் இன்று. முக்கிய முடிவுகளில் தெளிவு தேவை. கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. ஆரோக்கியத்தில் சிறு கவனம் அவசியம். பொறுமை இன்று முக்கியம். துலாம் ராசி அன்பர்களே, காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கும். நிதி விஷயங்களில் கவனம் தேவை. நல்ல செய்திகள் வரும் இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். மன உறுதி அதிகரிக்கும் நாள். பழைய பிரச்சனைகள் தீர்வு பெறும். தனுசு ராசி அன்பர்களே, பயணம் செய்ய வாய்ப்பு உண்டு. புதிய திட்டங்கள் நல்ல பலன் தரும். ஆன்மீகம் சிந்தனை அதிகரிக்கும் நாள். மகரம் ராசி அன்பர்களே, உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அதிக பொறுப்புகள் வரும். பண விஷயங்களில் கவனம் தேவை இன்று. கும்பம் ராசி அன்பர்களே, புதிய யோசனைகள் வெற்றி தரும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. மீனம் ராசி அன்பர்களே, இன்று சாந்தமான நாள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் நாள் இன்று. எங்கள் இன்றைய ராசிபலன் வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி நன்றி.